வணக்கம். நான் வந்து இன்றைக்கு டொனமூர் அரசியல் சீர்திருத்தத்தை பற்றி பார்க்கக்கூடியதா இருக்கு. நாம டொனமூருக்கு முதல்ல நாங்க பார்த்தது கோல்புரு கம்பரன், அதுக்கு பிறகு குருமத்தலம், அதுக்கு பிறகு வந்து மணி மணி டெவன் பேர் வந்து பார்த்தது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைக்கு பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா வந்து டொனமூர் அரசியல் சீர்திருத்தம். அப்ப இலங்கையில பல அரசியல் மாற்றங்கள் இடம்பெற்ற காலப்பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு அரசியல் மாற்றம் ஒரு பாரிய ரீதியான மாற்றத்தை வந்து சாதாரண மக்களும் சிறந்த முறையில் வந்து செயல்படுவதற்கான அவர்களுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்ததாக கொடுத்த கொடுத்த ஒரு யாப்பாக வந்து இந்த டொனமூர் அரசியல் யாப்பை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. இதுல டொனமூர் அரசியல் சீர்திருத்தம் என்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்டதாக டொனமூர் அரசியல் சீர்திருத்தம் சொல்லக்கூடிய அரசியல் சீர்திருத்தம். பொதுவாக இந்த டொனமூர் அரசியல் சீர்திருத்தம் வந்து பார்க்கும்போது அரசு கழகம் அறிமுகப்படுத்தப்பட்டது, சர்வஜன வாக்குரிமை வந்து கொண்டு வரப்பட்டது மட்டும் இல்லாம ஏழு நிர்வாக குழு முறைகள் கொண்டு வரப்பட்டது. அதோட சேர்ந்து ஆளுநரும் அரசு அதிகாரிகளுடைய அதிகாரங்கள் வந்து இங்க கொண்டு வரப்படுது. இதுல டொனமூர் அரசியல் சீர்திருத்தத்தை பொறுத்தவரையில் வந்து பாத்தீங்கன்னா அரசு கழகம் வந்து அறிமுகப்படுத்தப்படுது. இதுக்கு முன்ன நீங்க பார்த்தது குருமத்தலம் கோல்புக்கா இருக்கிறது, குருமத்தலமா இருக்கிறது, மணிங்கா இருக்கிறது, மணி டெவன்சேரா இருக்கிறது. இதுல எல்லாம் சட்டவாத்த கழகம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஆனா இங்க என்னவா வருதுன்னா அரசு கழகமாக வந்து வருது. அப்ப அரசு கழகம் போது இங்க மொத்த அங்கத்தவர்கள் அறுபத்தி ஒரு பேராக இருந்திருக்காங்க. அரசு கழகத்தின் மொத்த அங்கத்தவர்கள் அறுபத்தி ஒரு பேராக இருந்திருக்காங்க. இந்த அரசு கழகத்துல அங்கத்தவர்கள் அறுபத்தி ஒரு பேர்ல ஐம்பது பேர் மாகாண வாரி தேர்தல் தொகுதி மூலமாக தெரிவு செய்யப்பட்டவர்களாகவோ, மீதி ஆளுநர்கள் மாதிரி எட்டு பேர் மாற்றார்கள் ஆளுநர் நாயகத்தின் மூலமாக தெரிவு செய்யப்பட்டவர்களாகவும், ஆளுநருடைய நியமனம் ஆளுநர் நாயகம் தோல்வையில ஆளுநரின் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா எட்டு பேர், அதோட அரசு உத்தியோகத்தர்கள் மூன்று பேராக தெரிவு செய்யப்படுறாங்க. இந்த அரசு உத்தியோகத்தர்கள் சொல்லக்கூடியது அரசு செயலாளர், நிதி செயலாளர், சட்ட செயலாளர் போன்று இந்த அரசு உத்தியோகத்தர்கள் வந்து தெரிவு செய்யப்படுவதை நாங்கள் அவதானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா சர்வஜன வாக்குரிமை. சர்வஜன வாக்குரிமைகள் இதுக்கு முன்னுக்கு வரையறுக்கப்பட்ட வாக்குரிமை சொல்லக்கூடிய வாக்குரிமை முறை வந்து காணப்பட்டது. அப்ப அந்த வரையறுக்கப்பட்ட வாக்குரிமை சொல்றது ஒரு எனவே சொத்து படைத்த ஆண்களுக்கு வழங்கப்பட்டதாக வரையறுக்கப்பட்ட வாக்குரிமை சொல்லக்கூடியதா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா இலங்கையில வெறும் நான்கு வீதமானவர்களாக இருந்தார். ஆனா இந்த சர்வஜன வாக்குரிமை சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா இருபத்தொரு வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் இருபாலருக்கும் வழங்கப்பட்ட வாக்குரிமை தான் இது சர்வஜன வாக்குரிமை என்று சொல்லக்கூடியதாக இருக்கு. அப்ப இந்த சாதாரண பாமர மக்கள் கூட வாக்குகளை செலுத்தக்கூடிய வகையில வந்து பாத்தீங்கன்னா இங்க அமையக்கூடியதாக இந்த சர்வஜன வாக்குரிமை என்று சொல்லக்கூடியது அமைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா ஏழு நிர்வாக குழுமை. அப்ப இங்க காணப்பட்ட மாகாண வாரி தேர்தல் கொள்கை மூலமாக தெரிவு செய்யப்பட்டவர்களும் அதே போல இங்கே காணப்பட்ட ஒவ்வொரு அதிகாரிகளும் ஏழு பிரிவினர்களாக இங்கே பிரிக்கப்படலாம். அது வந்து ஏழு நிர்வாக குழுக்களாக வந்து பிரிக்கப்படும். அப்படி இலங்கையில ஏழு நிர்வாக குழுக்களாக பிரிக்கப்பட்டது வந்து பார்த்தா தெரியுது உள்நாட்டு அலுவலகம், விவசாயம் தானியம், உள்ளூராட்சி, சுகாதாரம், கல்வி, போக்குவரத்து, பொதுவேலை, தொழில் கைத்தொழில், வர்த்தகம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நிர்வாக குழு முறைகளாக வந்து காணக்கூடியதாக இருக்கு. அடுத்தது ஆளுநரும் அரசு முக்கியத்துவம் ஆளுநருடைய அதிகாரம் இந்த கொஞ்சம் கொஞ்சம் குறைய வருது. அதோட அரசு முக்கியத்துவ அதிகாரங்கள் வந்து ஓரளவுக்கு இங்க கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கு. அப்ப இதனை அடிப்படையாக கொண்டுதான் டொனமூர் அரசியல் சீர்திருத்தம் உருவாக்கப்படுது. அந்த டொனமூர் அரசியல் சீர்திருத்தம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு இலங்கையில் அதே அரசு தளம் அறிமுகப்படுத்தப்படுது, சர்வதேச வாக்குரிமை அறிமுகப்படுத்தப்படுது, அது மட்டும் ஏழு நிர்வாக முறைகளை கொண்டு வரப்படுது. அதோடு ஆளுநரும் அரசு அதிகாரிகள் இங்கே கொண்டு வரப்படுறாங்க. இதுல அரச அரசு தளம் என்று சொல்லக்கூடியது அறுபத்தோரு அங்கத்தொகையாக காரணமாக சர்வஜன வாக்குரிமை என்று சொல்லக்கூடியது இருபத்தோரு வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் இருபாலர்களுக்கும் வழங்கப்பட்ட வாக்குரிமை தான் இது சர்வஜன வாக்குரிமை சொல்லக்கூடியதாக இருக்கு. அதோட ஏழு நிர்வாக முறை சொல்லக்கூடியது உள்நாட்டு அலுவலகம், விவசாய காணி, உள்ளூராட்சி, கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து பொதுவேலை, அதோட பார்த்தீங்கன்னா தொழில், கைத்தொழில், வர்த்தகம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நிர்வாக முறையாக இருக்கு. இப்படி டொனமூர் அரசியல் சீர்திருத்தமானது உண்மையாலுமே ஒவ்வொரு பாடத்திலையும் வந்து சில நேரங்களில் மிக பெரிய ஒரு கேள்வியாக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆக இந்த பாடம் வந்து மிக முக்கியமான ஒரு பாடமாக பார்க்கப்படுது. ரைட்டா? ஓகே.